ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? உச்சத்தில் ஏற்றி இறக்கி விடக்கூடிய எட்டாம் இடமானது தற்போது உருவாயிருக்கு. ஸோ எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் ரொம்ப முக்கியமான இடம். ஸோ நவக்கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்குது. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு மெயின் காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடம், அது மாற்றக்கூடிய அந்த மாற்றம், அதனோட அடிப்படையில் தான் எல்லாமே நடக்குது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ ஒரு சிலர் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட வயசு வரையும் இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் நம்ப ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அந்த மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு திருமணமே எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நிறைய பேருக்கு திருமணங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடக்கிறது குதிரை கொம்பாகவே இருக்குது. நல்ல அழகு, நல்ல திறமை, நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல அந்தஸ்து, இந்த மாதிரி எது இருந்தாலும் ஒரு சிலர்களுக்கு பெண் கிடைக்கிறதும் கஷ்டம். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு வருத்தம். ஸோ ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, பெண்களுக்கும் நல்ல ஆண்கள் கிடைக்கிறதுல நிறைய இது இருக்குது. ஸோ பெண்களோ ஆண்களோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமணத்தில் நிறைய தடைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த திருமணத்துக்கு மெயினான தடையாக இருக்கக்கூடியது யாருன்னா ராகு தான். ஸோ இந்த மாதிரி திருமணம் நடைபெறுவது தடைபெறும்போது தான் ஜாதகரை பார்ப்போம். அப்போ தான் ராகு தோஷம் இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போ தான் நவக்கிரகங்கள்னால் என்ன, தோஷங்கள்னால் என்ன, அதனால் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நம்ப ஆரம்பிக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் உச்சத்தில் ஏற்றிறக்கி விடக்கூடிய எட்டாவது இடத்துக்கு ராகு கேது இருக்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிருக்கு. ராகு கேது இருக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாயிருக்கு. இதனால் இனி வரக்கூடிய நாட்கள் என்ன ஆகும், முழு பலன்கள் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ராகு கேதுவால் இனி என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மனிதன் தொடங்கி சக்கரவர்த்தியாய் வாழ்பவர்கள் வரைக்கும் யாருடைய வாழ்க்கையிலையும் அவமானங்கள் அப்படிங்கிறது விரும்ப மாட்டோம். இப்போ சாதாரணமாக இருக்கக்கூடிய ஏழையர்களுக்கும் அவமானங்கிறது விரும்ப மாட்டோம், பணக்காரர்களுக்கும் விரும்ப மாட்டோம். ஏழை அவமானப்பட்டால் என்ன நினைப்போம்? நம்ம ஏழையாக இருக்கிறதுனால அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு வருத்தப்படுவோம். பணக்காரங்க அவமானப்பட்டால் என்ன நினைப்போம்? நான் இவ்வளோ பணம் வச்சுருக்கேன், அப்படி இருந்தும் என்னை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைப்போம். ஸோ ஏழையாக இருந்தாலும் சரி, சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, அவமானம் அப்படிங்கிறது யாருமே நாம் வந்து ஏற்றுக்க மாட்டோம். ஸோ அவமானத்தை விரும்பக்கூடாத அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள நிறைய பேர் வந்து இருப்போம்.
ஸோ இப்படி அவமானங்கள் விரும்பாத பட்சத்தில் அவமானங்கள் நமக்கு நடக்கிறதுக்கு மெயின் ரீசனே ராகு கேது தான். ஆனால் அந்த அவமானங்களை பெற்றுத்தரக்கூடிய ஸ்தானமாக லக்னத்திற்கு எட்டாம் இடமானது இருக்குது. அந்த எட்டாவது இடத்துல தான் இப்போ ராகு கேது இருக்கிறாரு. அதனால தான் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல வந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒருவரது ஜாதகத்தில் எட்டாம் என்பது, அதாவது எட்டாம் இடம் என்பது உயிருடன் தொடர்புடையது என்று சொல்லலாங்க. ஆயுள், அசிங்கம், அவமானம், கண்டம், விபத்து, நோய், உயரத்திலிருந்து கீழே விழுறது, திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, எதிரியுடைய பணம், லாட்ரி மூலம் பணம் கிடைக்கிறது, பங்கு சந்தை ஆதாயம், வெளிநாட்டில் வசிப்பது, நீண்ட தூர பயணம் செய்கிறது, தலைமறைவு வாழ்க்கை, சிறைவாசம், உடல் உறுப்புகள் துண்டிக்கப்படுவது என நன்மைகளும் தீமைகளும் கலந்து இருக்கக்கூடிய ஸ்தானமாக ஒவ்வொருவர் ஜாதகருக்கும் இந்த இடமானது விளங்குகிறது. மேலும் சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஏதாவது துண்டிச்சு அவமானப்படும் போது தான் அதனுடைய வலி என்னங்கிறது நமக்கு தெரியும். அந்த வலியை யாருமே நாம் வந்து விரும்பவும் மாட்டோம். ஆனால் அந்த அவமானங்களை பெற்றுத்தரக்கூடிய இந்த ஸ்தானத்தில் எட்டாவது இதில் ராகு கேது இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நமது வாழ்க்கையில் திடீரென சந்திக்கக்கூடிய மனிதர்கள், திடீரென எதிர்கொள்ளக்கூடிய விபத்துக்கள், திடீரென நடக்கக்கூடிய சம்பவங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினான ரீசனே வந்து ராகுவும் கேதுவும் எட்டாவது இடத்துல இருக்கிறது தான். இந்த திடீர் திடீர் அப்படிங்கிறது வர்றது வந்து நமக்கு வராமல் இருக்கிறதுனா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த எட்டாவது இடத்துல ராகு கேது கிரகங்கள் இருக்கும்போது அச்சப்படுத்துவதாகவே ஜோதிடத்தில் பார்க்கப்படுகிறது. எப்போதுமே ராகுவுக்கு நேர் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகமாக கேது பகவான் இருப்பார். இதனால் ராகு பகவான் எட்டாவது இடத்துல இருந்தால் குடும்பஸ்தானமான ரெண்டாவது இடத்துல கேது இருப்பார். இந்த கிரக அமைவு நல்ல விஷயங்களாக கருதப்படுவது கிடையாது. இது ஜாதகருக்கு மோசமான விளைவை வந்து ஏற்படுத்தும். இதனால தான் தடைகள் மெயினாக திருமணத்தர ரீதியாக ஏற்படும். கலஸ்தர தோஷம், சர்ப்ப தோஷம், நாகதோஷம் என்பது கூட இதன் மூலியமாக தான் சொல்லப்படுது. மெயினாக ரெண்டு மற்றும் எட்டாம் இடங்களில் ராகு கேது கிரகங்கள் இருப்பதால் தான் இது ரொம்பவே மோசமானதாக ஏற்படுகிறது. மேலும் எட்டாவது இடத்தில் இருக்கும்போது இவர்கள் தசைகள் வராமல் இருந்தால் ஜாதகருக்கு சிறப்பை தரும். அதே வந்துருச்சுன்னா மோசமான விளைவுகளை வந்து தரும். ஒருவேளை எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தசையானது நமது மிக இளம் வயதில் வந்தால் கெடுபலன்கள் இருந்தாலும் அவை குறைவாகவே இருக்கும். அதனால் சின்ன வயசில் இருக்கிறவங்க பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஆனால் போக போக பிரச்சனையாகும், பார்த்துக்குங்க. ராகு மற்றும் கேது பகவானை பொறுத்த வரைக்கும் அமர்ந்த வீடு இயற்கை சுபரனுடைய வீடாக இருந்தால் பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்ன ஜாதகர் ஒருவருக்கு எட்டாவது இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறாரு. அப்போ என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது தனுசு ராசியில் ராகு கேது இருந்தால் அது குருவின் வீடு என்பதால் அவர்களுக்கான பிரச்சனைகள் ஐம்பது சதவீதம் வந்து குறைவாக இருக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு நூறு சதவீதத்துக்கு அதிகமாக இருக்கும். இதே ஜாதகத்தில் வந்து குரு பகவான் அங்கேயே ஆட்சி பெற்ற நிலையிலையோ அல்லது மீனத்தில் ஆட்சி பெற்ற நிலையிலோ அல்லது கடகத்தில் உச்சம் பெற்ற நிலையிலோ இருந்தால் இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த மாதிரி சொல்கிறேன், இருக்கக்கூடிய இருப்பிடத்தை பொறுத்து சொல்கிறேன். அதே போல் எட்டாவது இடத்தின் வாயிலாக உழைக்காமல் கிடைக்கக்கூடிய பணம், திடீர் அதிர்ஷ்டம், தனவரவு, வெளிநாட்டு வாழ்க்கை, ஆயுள் மூலம் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் ஆகிய பலன்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுக்குள்ளே அடங்கும். அதே போல் சுபர் வீட்டில் ராகு கேது அமராமல் பாவக்கிரகத்தின் வீட்டில் அமர்ந்தீர்கள் என்றால் அதற்கும் விதி விலக்குகள் இருக்குது. அதனால் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விதி விலக்குகளுக்கு ஏற்ப நம்ம கவனமாக இருக்கணும். உதாரணமாக கடகலக்கண ஜாதகத்தில் லக்னத்திற்கு எட்டாவது இடமான கும்பத்தில் ராகு அல்லது கேது உள்ளனர் என்றால் இந்த வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் துலாம் ராசியில் உச்சம் பெறுறாரு. இதனால் வீடு கொடுத்தவன் வலு என்ற தத்துவத்தின் அடிப்படையில் ராகு கேது கிரகங்கள் தங்கள் தச காலங்களில் கடக லக்ன ஜாதகருக்கு முன்னேற்றத்தை பயங்கரமாக கொடுப்பாரு. ஆனால் கூடவே அசிங்கம், அவமானம், விபத்து உள்ளிட்ட தீமைகளையும் கொடுப்பாரு. இதெல்லாம் தான் ஜோதிடர்கள் கணிச்சிருக்கக்கூடிய விஷயம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி என ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இதில் நிறைய வேறுபடும். அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு கடின உழைப்பால் வெற்றி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும், வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும், ஆசை நிறைவேறும். அதே சிம்ம ராசிக்காரங்களுக்கு புதிய முயற்சியை காலையில் தொடங்குறது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்லணும். நண்பரோடு பழைய தகராறு தீருவதற்கு வாய்ப்பு இருக்குது. துணிச்சலாக செயல்படணும். அதே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் கிடைத்தாலும் அதற்கேற்ப எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். சந்தோஷம் நிலக்கும். பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். அதே மீன ராசிக்காரங்களுக்கு வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். புதிய முயற்சி சாதகமாக முடியும். வியாபாரத்தில் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறுவதோடு லாபமும் அதிகரிக்கும். எல்லா விஷயத்துலேயும் பொறுமை தேவை. ஸோ இந்த மாதிரி பர்டிகுலர் ராசிக்காரங்களுக்கு பர்டிகுலராக இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உச்சத்தில் ஏற்றி இறக்கி விடக்கூடிய எட்டாவது இடத்துல ராகு கேது இருந்தால் என்ன மாதிரியான நன்மைகள் அப்படிங்கிற கான்செப்டில் இன்றைக்கி இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ திருமண தடை நடக்கிறதுக்கான இதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்களே, அதனால் இனி திருமண தடை பிரச்சனை நீங்கிறதுக்கு ராகு பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு அதை பண்ண பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களை பார்த்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.